Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துல சில கிரகங்களின் சேர்க்கை ஸ்பெஷலா இருக்கு. சுக்கிரன் இந்த மாசம் உச்சமடைகிறார். அதனால சுக்கிரனை லக்ன அதிபதியாக கொண்ட ராசிகளுக்கும் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரனும் ராகுவும் இணையுது. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நடப்புல இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை இந்த மாதம் அமோகமா இருக்கும். அந்த ராகு தசை தரும் பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு உச்ச சுக்கிரனோட சேர்றார். அதே மாதிரி குருவும் சூரியனும் இணையறாங்க. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் இணையறாங்க. செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்காது. நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கான கிரகம் கோச்சாரத்துல வந்து நல்ல நிலைமையில சுபத்துவமா வலிமையா இருக்கும்போது நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் வலிமை குறைந்து பாவ கிரகங்களோட இணையும் போது நமக்கு பலன்கள் குறைவாக தான் கிடைக்கும். இந்த மாசம் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் மிக அருமையாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனியோட இணைகிறார். சூரியனும் குருவும் இணைகிறது ஒரு அரசாங்கத்தால நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுடைய ஜாதகத்தை பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களுக்கு சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது நீங்க கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது அரசாங்க வேலை அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது ஆதாயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா ஒரு சாதகமான பலனை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய மாதமா இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா சில கிரகங்கள் ராகு, புதன், சூரியன் இந்த மூணு கிரகங்களுமே சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைஞ்சிருக்கிறதுனால சுபத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஒரு மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் சுபத்தன்மையோட இருக்கு. அதனால பனிரெண்டு ராசிகளுக்குமே இந்த மாதம் ஒரு நல் நன்மையான அமைப்புகளே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஓவரால் எல்லாத்துக்குமே ஒரு நன்மையான அமைப்பு. ஏன்னா சுப கிரகங்களோட சில கிரகங்கள் எல்லாம் சனி செவ்வாயை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
குருவோட சூரியன் சேருது, சுக்கிரனோடவும் சூரியன் சேருது. ராகு சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுகிறார். புதன் வந்து உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். ஏப்ரல் முதல் பத்து நாட்களுக்கு புதன் குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒரு சுபத்தன்மையோட இந்த மாதம் இருக்கு. அதனால பனிரெண்டு ராசிகளுக்குமே ஒரு நன்மையான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். மிதுனம் மிதுன ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். மிதுன ராசியோட ராசி அதிபதி இந்த மாதம் நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்க போற. புதன் நீச்சமாகி போன மாதமெல்லாம் இருந்தாரு. இந்த மாதம் உச்ச கிரகமான சுக்கிரனோட சேர்ந்ததுனால உங்களுடைய ராசி அதிபதி நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கார். நீங்க மிக நன்றாக வலுவாக இருக்கீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் மிக நன்றாக இருக்கும். உங்களுடைய மனம் புத்துணர்ச்சியாக இருக்கும். எதுக்காகவும் குழப்பமடையாம ஒரு திடமான முடிவு உங்களால எடுக்க முடியும். இதுவரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல குறைகள் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் அந்த குறைகள் எல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியமா இருக்கும். நீங்க செய்கின்ற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி பெறும். நீங்க எந்த காரியத்தை தொட்டு போனாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும் மாதம்தான் ஏப்ரல் மாதம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் ஏப்ரல் பத்து வரைக்கும் குருவோட பதினொன்றாம் வீட்டுல இருக்கார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறது மிகச்சிறப்பான அமைப்பு. அதுவும் குருவோட சேர்ந்து சுபத்துவமாக பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது. நீங்க போற காரியம், நீங்க தொட்டதெல்லாம் உங்களுக்கு எதிலும் வெற்றி கிடைக்கிற அமைப்பு, எதிலும் ஒரு லாபம் கிடைக்கிற அமைப்பு. நீங்க எந்த காரியமா போனாலும் அதுல வெற்றி கிடைக்கும், அதுல ஒரு லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. ராசி அதிபதி வலுவா இருந்துட்டாலே நீங்க எதையும் சமாளிக்கிற ஆற்றலை பெற்றுருவீங்க. எது வந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். உங்களுடைய மூன்றாம் இடத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால இளைய சகோதர சகோதரிகளால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம் இந்த மாதம். உங்களுடைய நாலாம் அதிபதியாகவும் புதன் வர்றதுனால படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பெல்லாம் இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்கு. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் இந்த மாதம் உச்சம் அடைகிறார். உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைய கிடைக்க போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்து வீச போகுது. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி உச்சமாகி பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கார். பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். உங்களுடைய தொழில் வளர்ச்சி, தொழில் இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்க போகுது. ஏற்கனவே பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கார். பத்தாம் தேதி வரைக்கும் புதனும் அங்க போய் இருக்க போறார். அதனால உங்களுடைய தொழிலும் தொழில்ல வர லாபமும் அமோகமா இருக்கும் இந்த மாதம். இந்த ஏப்ரல் மாதம் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. உங்களுடைய குழந்தைகள் மிக நன்றாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரரோட குழந்தைகள் இந்த மாதம் அவர்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும். அவர்களால உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் ஏற்படும். நீங்க எதை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் நம்ம குழந்தைக்கு இது நடக்கணும், நம்ம பையனோ பொண்ணுக்கோ இது நடக்கணும்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த காரியமெல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக நடக்கும். அது படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, திருமண விஷயமா இருந்தாலும் சரி, வேற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது அவங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். உங்களுடைய ஆறாம் அதிபதி செவ்வாய், கடன் ஸ்தானாதிபதி செவ்வாய் சனியோட சேர்ந்து இந்த மாதம் வலு குறைஞ்சிருக்கார். அதனால் கடன்களை கொஞ்சம் அடைக்கிற நிலைமை ஏற்படும். ஒரு சிலருக்கு கடன் வாங்குற சூழ்நிலையும் ஏற்படும். ஏன்னா செவ்வாய் பாவத்துவமா இருக்கும்போது சில கடன்களையும் ஏற்படுத்துவார். ஒரு சிலருக்கு கடன்களை அடைக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். உங்களுடைய ஏழாம் அதிபதி குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும். வரன் கண்டிப்பா அமையும். வரன் அமையறதுக்கு எந்த தடையும் இல்லை. இந்த வருடம் முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண தடைகள் எதுவுமே இல்லாம தான் இருந்தது. அதே நிலை இந்த மாதம் ஏப்ரல் மாதமும் நீடிக்குது. திருமணத்திற்கு அருமையான மாதமா இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் ஸ்தானம், பிஸ்னஸ் பார்ட்னர் ஸ்தானம், இதுவும் ஏழாம் இடம்தான். அதுவும் ரொம்ப அருமையா இருக்கு இந்த மாதம். உங்களோட நண்பர்களால உங்களுக்கு உதவிகள் ஏற்படும். உங்களோட நண்பர்களால உங்களுக்கு ஒரு ஆறுதலும் சாதகமான நிலைமையும் ஏற்படும். உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூடயும் நீங்க நல்ல ஒரு கருத்து ஒற்றுமையோட இருப்பீங்க. உங்களுடைய ஏழாம் அதிபதி தான் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால அவங்களால உங்களுடைய தொழில் நல்லா வளர்ச்சி அடையும். அவங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்னால உங்களுக்கு நன்மைகள் தான் ஏற்படும். ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை, அப்பா இது சம்பந்தப்பட்ட அமைப்புல சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவோட உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அவருடைய உடல் ஆரோக்கியத்துல சின்ன குறைகள் ஏற்பட்டாலும் அதை அலட்சியப்படுத்தாம உடனே மருத்துவமனைக்கு சென்று நீங்க உடனே பார்த்துக்கணும். உங்களுடைய பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை போயிட்டு இருந்தா, இல்ல பூர்வீக சொத்தை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் அதுக்கு சாதகமான காலம் இல்லை. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால அதுக்கு பிரச்சனைகள் வரும். அவங்க உங்க கூட ஒத்து வர மாட்டாங்க. அதனால அந்த பிரச்சனையை கையில எடுக்காம இருக்கிறதே நல்லது. சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பாக பிரிவினை, பூர்வீக சொத்து, தந்தையோட சொத்து, இது எல்லாமே வர்றதுக்கு தடை இருக்கு. இன்னும் ஒரு வருடம் ஆகும் இந்த தடை நீங்கிறதுக்கு. உங்களுடைய பத்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் வளர்ச்சி, ஜீவன அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு லாபமெல்லாம் ரொம்ப அருமையா கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு உங்களுடைய நாலாம் அதிபதியும் புதன், படிப்புக்குரிய கல்விக்குரிய கிரகமும் புதன் இந்த மாதம் நீச்சபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறதுனால உயர்கல்விக்கு படிப்பு சம்பந்தமா உங்களுக்கு மிக அற்புதமான கிரக சூழ்நிலை நிலவுகிறது. நீங்க எதை நினைச்சாலும் இந்த மாதம் உங்களால சாதிக்க முடியும். படிப்பு விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லி வச்சு அடிப்பீங்க இந்த மாதம். மாணவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு ஏப்ரல் மாதம். ஓவரால் பார்க்கும்போது இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி வலுவா இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களால எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். எதையும் சமாளிக்கிற ஒரு மன வலிமை உங்ககிட்ட இருக்கும். மன வலிமை இருந்தாலே போதும், உங்களுக்கு எல்லாமே நன்மைகள் தான் நடக்கும். நீங்க நினைச்சது நடக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துலையும் பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் ஒரு நல்ல ஸ்தானம், தொழிலுக்குரிய இடம் அது, வெற்றிக்குரிய இடம் அது. அதனால நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் இந்த மாதம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அற்புதமான அருமையான சிறப்பான மாதமாகவே அமைஞ்சிருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.